கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. இது கூடயே நம்ம ஜீரகத்தையும் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்றேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இது பாதி வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த தக்காளியையும் சேர்த்துட்றேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவு வதங்கிட்டு பாருங்க. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துடலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இந்த வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். தேவையான உப்பையும் சேர்த்துட்றேன். இதில் சாதத்துக்கு சேர்த்தே உப்பு சேர்த்துட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். திறந்து பார்த்துடலாம். இடையில இடையில ரெண்டு தடவை திறந்து நான் கிளறி விட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து காயெல்லாம் வெந்து மசாலாலாம் நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் சாதத்தை போட்டு கிளறிடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. காராமணி காயில் வந்து எப்போவும் நம்ம வந்து பொரியல் தான் பண்ணுவோம். இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காராமணி காயே சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. நல்லா.